அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு 80 அடி போர்வெல் ஆழம், 70 அடி மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு 1 HPக்கான சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம், 1.5 இன்ச்சுக்கான வாட்டர் டெலிவரி எடுத்து கொடுத்துருக்கோம். நல்ல இயற்கை வளமிக்க செம்மண் பூமி, தற்சமயம் தரிசு நிலமாகத்தான் இருக்குது. இந்த தரிசு நிலத்தை விவசாய விளைநிலமாக மாற்றக்கூடிய வகையில் தண்ணீர் தேவையை பூர்த்தி பண்ணுற இந்த சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டம் இந்த 1 ஏக்கர் பரப்பளவுக்கு தேவையான தண்ணீர் கொடுக்குற வகையில் ஒரு 1 HP solar water pump system பண்ணி கொடுத்துருக்கோம். 1.5 இன்ச்சு வாட்டர் டெலிவரி இந்த இடத்துல 70 அடியில் மோட்டார் வச்சு கொடுத்துருக்கோம். 1.5 இன்ச்சுக்கான ஃப்ளோ நல்ல அவுட்புட் இருக்குது. இந்த இடத்துல 80 அடி தான் போர்வெல் ஆழம் இருக்குது. இந்த சைட்டோட லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் குலசேகரப்பட்டினம் டு உவரி போகக்கூடியதான ரோடு, குட்டம் பக்கத்தில் பெரிய தாளை அப்படின்ற ஊருக்கு அருகாமையில் இந்த சைட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. தமிழ்நாட்டில் அநேக விவசாய இடங்கள் பார்த்திங்கன்னா போர்வெல் பண்ணாமல் விவசாய நிலமாக நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு 100 அடி, 200 அடி, 300 அடி உங்கள் விவசாய நிலத்தடி நீர்மட்ட அளவுக்கு தகுந்த மாதிரி 500 அடி, 1000 அடி கூட நீங்கள் போர்வெல் போடலாம். சோலார் மூலமாக தண்ணி எடுத்துக்கலாம். 1000 அடி ஆழம் இருந்தால் கூட நாங்கள் சோலார் மூலமாக தண்ணி எடுத்து கொடுக்குறோம். குறைஞ்சபட்சம் ஒரு 10, 20 சென்டு, 30 சென்டு, 50 சென்டு, அரை ஏக்கர், 1 ஏக்கருக்கு உள்ளே இருக்கக்கூடிய விவசாய நிலத்துக்கு 1 HP solar water pump ப்ராஜெக்ட்லேருந்து 20 HPக்கான solar system வரைக்கும் சோலார் வாட்டர் பம்ப் சிஸ்டமாக நம்ம தமிழ்நாடு முழுக்க அமைச்சு கொடுக்குறோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் 70 அடி ஆழத்திற்காக 1 HP solar system முழுமையாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இதுபோல் உங்கள் விவசாய நிலத்துக்கும் அமைக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.